Welcome to Bintu cartoon stories. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏய் ரோஜி, வா, ஜாலியாக ஊர் சுத்த போகலாம். எங்கேன்னு மட்டும் சொல்லு, உன்னை அங்கே ட்ராப் பண்ணுறேன். எனக்கு எல்லா ஊர் வழியும் தெரியும். டேய் பண்டு, நீயும் சொல்கிறா எங்கே போகணுன்னு. காஷ்மீர் போகணும். நீ போவியா அங்கே வரைக்கும்? கிண்டல் பண்ணாதடா பண்டு, அவ்வளோ தூரம் எப்பறம் அங்கிருந்து போக முடியும்? நான் சீரியஸாக கேட்குறேன். நம்ம எல்லாரும் போய் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு ஊர் சொல்லுங்கடான்னா எல்லாம் கலாய்ச்சிட்டு இருக்கீங்களாடா என்ன? சரி, பையன் சீரியஸ் ஆயிட்டான். யோசிச்சு சொல்லட்டுமா எங்கே போகணும்னு? யோசிச்சு சொல்லுடா, சீக்கிரம் சொல்லு. பண்டு, மின்னல் வேகத்தில் போயிட்டு இருக்கேன், வழி தெரிஞ்சு போறியா தெரியாம போறியா? அவன் கில்லியில வர்ற அஜ்னபி தில்லு ஹரிச்சந்திரன் சொல்லு, அந்த பாட்டு கேட்டு பாரு, ஆட்டோமேட்டிக்காக உன் கையே அப்படிதான் போகும். அப்படியா? அப்போ கொஞ்சம் சவுண்ட் வை பார்ப்போம், கேட்டு பார்ப்போம் அதே வைப் எனக்கு வருதான்னு. இரு வைக்கிறேன். வாவ், செம வைப். ஆமா பிண்டு, நீ சொன்னது கரெக்டு தான், செம வைபா இருக்கு. அப்பா, செம்மையா இருக்குப்பா. ஏதோ மாயமந்திரம் இருக்கிற மாதிரியே இருக்கு இந்த சாங்ல. கேட்டானே பாடி பார்ட்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யுது. சொன்னால சொன்னா கேட்டா தானே, கலாய்க்க வேண்டியது ஸ்பீடா போறேன்னு. இதுக்கு தான் பெரிய மனுஷன் சொன்னா கேட்டு பழகணுங்கிறது. சின்ன பொண்ணாவே இருக்க ரோஜினி இன்னும். ஓ, கலாய்ச்சிட்டாராம என்ன? ஐயோ ஐயோ, போர் அடிக்குது. நான் விடுகதை கேட்குறேன், நீங்க ரெண்டு பேரும் பதில் சொல்றீங்களா? ஓகே, சவாலுக்கு நான் ரெடி. கேடா பண்ணிட்டோம், கேளு, தெரிஞ்சா பதில் சொல்றேன். அதை பார்த்தா அடிப்பாங்க, ஆனா பிடிக்க மாட்டாங்க. அது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். அடிப்பாங்க பிடிக்க மாட்டாங்களா? என்னவா இருக்கும்? அதானே, அடிப்பாங்க ஆனா பிடிக்க மாட்டாங்க. ஆனா கிட்டத்தட்ட நான் நெருங்கிட்டேன், எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன். அச்சோ, கண்டுபிடிச்சிருவோம் போல பிண்டு. ஏய், பாம்பு தானே அது? Correct, absolutely correct. கரெக்டா சொல்லிட்டான் பிண்டு. பிண்டு எப்பவுமே செம ஸ்மார்ட் தான். எப்படி கரெக்டா சொன்ன பாத்தியா? நெக்ஸ்ட் கொஸ்டின், அல்ல அல்ல பெரிதாகும், அது என்ன? இரு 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 இரு, தங்கம். ராங், தப்பு. யானை. ஓ, தப்பு. நோ, தெரியல பண்டு எனக்கு. உனக்கு ரோஜி, நீ சொல்லு. எனக்கும் ஒரு டவுட் இருக்கு. அது தோண்ட தோண்டமா அல்ல அல்ல பள்ளம். Absolutely correct. ஏ, நீ கரெக்டா சொல்லிட்ட ரோஜினி. கரெக்டா சொன்ன பாத்தியா நானு? காற்றுக்கு பறப்பவன் சிறு ஊசிக்கு முடிந்து போவான், அவன் யார்? காற்றுக்கு பறப்பவன் சிறு ஊசிக்கு முடிந்து போவான். நூல் கண்டு. ராங், இதுவும் தப்பா போச்சா? தீக்குச்சி.
எவன்டா இந்த கத்து கத்திட்டு போறது? சரி சரி, ரெண்டு பேரும் பதில் சொல்லுங்க. தெரியலடா பண்டு, பண்டு தெரியல. ஏன் சொல்லிடு ஆன்சர் என்னன்னு. இப்படி வாங்க வலிக்கு, என் கொஸ்டினுக்கு அவ்வளோ சீக்கிரம் பதில் சொல்ல முடியாது. Answer is balloon. Next question is, உறையாத நீர் எது? பன்னீர். ஆமா, இளநீர்னு சொல்ல. இது வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறான். கொஞ்சமா அது யோசிச்சு பதில் சொல்லேன்டா. அப்போ மேடம் சொல்லுங்க. யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்டா, சொல்லுவேன். வெந்நீர். கரெக்டா? கரெக்டா சொல்லிட்டே ரோஜினி, கரெக்ட். இந்த காம்படிஷன்ல ரோஜி தான் வின் பண்ணியிருக்கா. ஆச்சு போகட்டும் விடு. அடா, நான் ஆன்சர் பண்ண ஜெயிச்ச, போனா போதுன்னு விடுறியா? யாரை பார்த்து? டே பிண்டு படவா, சும்மா கலாய்ச்சேன். ஜெயிச்சவங்களுக்கு இப்போ ஒரு டாஸ்க். யார் ஜெயிச்சாங்களோ அவங்க தான் இப்போ பாடணும், ஓகேவா? ஜெயிச்சவங்களுக்கு டாஸ்கா? தோத்தவங்களுக்கு தான் ஆக்சுவலாக கொடுக்கணும். நான் வரேன்னு பேசக்கூடாது நீ, ஓகேவா இல்லையா? சவாலுக்கு ரோஜி கிட்டேவா? ஓகே, சவால்லாம் எனக்கு ஜுஜிபி மாதிரி. My God, மழை வருது ரோஜி. ஆஹா, மின்னல் ஒரு பக்கம், மழை ஒரு பக்கம். நல்லா இருக்கட்டும், நீ பாடு. நான் தான் ஜட்ஜ். ரோஜி பாடுவா, நான் தான் ஜட்ஜ் பண்ணுவேன். ஓகேவா பிண்டு? ஓகே. சிட்டு சிட்டு குருவிக்கு பட்டு பட்டு இறகுகள் இங்கு பறந்து செல்கிறாய், அங்கு நானும் வருகிறேன். சின்ன அழகு குருவியே, தின்ன எதுவும் வேண்டுமா? வெச்செல்லம் உனக்கு நானுமே நெல்லை அள்ளி தருகிறேன். என்ன அதோட நிறுத்திட்டேன்? இன்னும் பாடு, சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. பட்டாம்பூச்சி சிறகு பார்க்க பார்க்க அழகு, எட்டி எட்டி பாரு என்ன என்ன அழகு, குந்தி குந்தி பறந்து குவிந்த சிறகை விரித்து நந்தம் மனதை கவர்ந்து நன்றாய் பறத்தல் பாரு, விட்டு விட்டு மின்ன வெயிலில் பறந்து செல்லும் பட்டாம்பூச்சி பாரு, பார்க்க பார்க்க அழகு. நான் பாடுறேன் பாரு ஸ்பீடா. பேசாங்க, நான் ஸ்பீடா பாட போறேன் ரோஜி. பூச்சி சிறகு பார்க்க பார்க்க அழகு, எட்டி எட்டி பாரு என்ன என்ன அழகு, குந்தி குந்தி பறந்து குவிந்த சிறகை விரித்து நந்த மனதை கவர்ந்து நன்றாய் பறத்தல் பாரு, விட்டு விட்டு மின்ன வெயிலில் பறந்து செல்லும் பட்டாம்பூச்சி பாரு, பார்க்க பார்க்க அழகு. என்னடா இவ்வளவு ஸ்பீடா பாடுற? ஆனா நல்லா தான் இருக்கு கேட்க பண்டு. நீங்கள போறங்காட்டி உங்க அலப்பறை என்னால கேட்க முடியல. சொன்ன டாஸ்க்கை நான் முடிச்சிட்டேன் பிண்டு, மறந்துட்டியா? ஓகே பண்டு, நீ பிண்டு கிட்ட ஒரு கொஸ்டின் கேளு. அவன் தோத்துட்டான் தானே, அவன் என்ன மாட்டி விட்டான்ல, இப்போ நீ அவனுக்கு ஒரு கஷ்டமான கொஸ்டின் கேட்குற. கஷ்டமான கொஸ்டினா? ரெடி பண்ணிடுவோம். ஓகே பிண்டு, உனக்கு விடுகதை தயாரா இருக்கு, பதில் சொல்லு. காட்டிலே தொங்கும் பெட்டகம், பாதுகாப்பு நிறைந்த பெட்டகம். ஆன்சர் மீ. கார்ல டிரைவிங் பண்ணும்போது ரொம்ப சிக்கலான கொஸ்டினா பார்த்து கேட்கறது. Come on come on, answer me. இல்லடா பிண்டு படவா, எதேதோ சொல்லி சமாளிக்கிறான் பாரு, பதில் சொல்றா. பொக்கிஷமா இருக்குமோ? பிண்டு, நீ தப்பு தப்பா பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
இதுவும் தப்பு. அடுத்தது சொல்றா, யோசிச்சு சொல்றா. தெரியலையே, தெரியல. ஓகே ரோஜி, ஆன்சரை நம்மளே சொல்லிடலாம். பின்னர் நம்ம தான் பார்க்க பாவமா தெரியலாம். சொல்லிடு, பொழைச்சு போறான். பிண்டு ஆன்சர் is தேன் கூடு. தேன் கூடு தான் நினைச்சேன் ஆக்சுவலா, பட் மிஸ் ஆயிடுச்சு. புழுகுறான் பார், புழுகு மூட்டை. எப்படிலாம் சமாளிக்கிறான் பார் பிண்டு படவா. அவ்வளோதான், நம்ம வந்துட்டோம். பை பை, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம்.